ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறை பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான அறுபது ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்கு உண்டான உன் தமிழர்களுக்கு உண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு விஸ்வாசு என்கின்ற தமிழ் புத்தாண்டினுடைய பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறிலே லக்னமும் ரெண்டிலும் ராசி பிறக்கிறது. ராசி வருடம் பிறக்கின்ற நேரங்களில் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் தர்ம கர்மாதிகளுடைய பார்வையும் மற்றும் சனி ராகு கேதுனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு விழுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலன்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவரவர் வயதிற்கேற்ற பலன்களை கட்டாயம் தரும். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலன்கள் படிக்கின்ற மாணவ மாணவிகள் மிக பெரிய அளவிலே கல்வியில் கட்டாயம் சாதிப்பார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். நீங்களும் தாராளமாக உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கலாம். வரக்கூடிய சித்திரை மாதம், அதாவது மே பதினான்காம் தேதியில் முதல் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் சித்திரை மாதம் பிறக்கிறது. ஏப்ரல் மே மாதம் முடிகின்ற வரையில் திருமண முயற்சியை கூடுமான அளவுக்கு கன்னி ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்கள் உள்ள கன்னி ராசியில் உள்ள இளைஞர்களும் இளம்பெண்களும் திருமண முயற்சியை கூடுமான அளவுக்கு எந்த விதமான அவசர முடிவும் எடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். காரணம், ஏழிலே சனி ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதினால், என்னதான் சுக்கிரன் இருந்தாலும் ராகுவும் சனியும் சேர்ந்து இருப்பதினால் அவசரப்பட்டு திருமண முடிவுகளுடைய முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் தள்ளி போடுவது நன்மையை தரும். மே மாதம் இறுதியில் ராகு ஆறுக்கே வந்து விடுவார். அப்போ ராகுக்கு குரு பகவானுடைய பயிற்சி பார்வை கிடைக்கும். அதற்கு மேல் திருமணமாக இருக்கின்ற கன்னிராசி கன்னிராசியில் உள்ள ஆண்களும் இளைஞர்களும் இளம்பெண்களும் அதன் பிறகு பெற்றவர்கள் நீங்கள் முடிவு செய்து கொள்வது நல்லதாக இருக்கும். தகுதிக்கு தரம் இல்லாத, தகுதிக்கு குறைவான, குணக்கேடான ஆணையோ அல்லது பெண்ணையோ செலக்ட் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும் என்பதையும் இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். மே மாதம் முடிந்த பிறகு ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய திருமண முயற்சியை முயற்சி செய்தால் அற்புதமான முறையில் திருமண முயற்சிகள் கட்டாயம் கைகூடும். இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் கட்டாயம் அமையும். சொந்த வாகன பாக்கியங்களும் அமையும். ஏற்கனவே வசதியான வீட்டில் இருப்பவர்கள் அவர்களுக்கும் இடப்பெயர்ச்சிகள் ஏற்படலாம். இதை காட்டிலும் அதிகமான இடப்பெயர்ச்சிகளும் அதிகமான விலை உயர்ந்த லக்ஸுரி கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். இவ வீடே இல்லாதவர்களுக்கு புதிய வீடு வீடுகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் கட்டாயம் உண்டாகலாம். படிப்பில் முதலிலே சொன்னது போல தேர்ச்சி கட்டாயம் பெறுவார்கள். கடந்த காலத்தில் தாயினுடைய உடல்நிலை பல பல வகையில் பாதித்திருக்கும். வயதான கன்னி அறுபது வயதிற்கு மேல் உள்ள கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல்நலத்தால் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உடல் நலத்தில் பூரணமாக ஆரோக்கியம் ஏற்படும். ஒரு சில பெண்களுக்கு தாயின் வீட்டின் சீதனமாக வீடுகள் அல்லது வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள், நகைகள், பணங்கள் போன்றவற்றை கிடைக்கும். சரியான வேலை இல்லாதவர்களுக்கும் நல்ல வேலையும் அற்புதமான வேலையும் வேலை வாய்ப்பும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ படிப்புக்காகவோ பலர் வெளிநாடுகளுக்கு செல்ல முயற்சி செய்கின்ற செய்கின்றவர்கள் கடந்த காலத்தில் தங்கு தடை ஏற்பட்டிருக்கலாம். இந்த வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் அதற்குண்டான வாய்ப்புகளெல்லாம் மிக மிக பிரகாசமாக பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தாராளமான பண ஒருவரும் பொருளாதார மேன்மையை அடையலாம். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இளைஞர்களும் இளம்பெண்களும் காதலிக்க தொடங்குகின்றவர்கள் நிதானமாக தனது காதலை கா காதலை விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழிலே சனி பகவான் இருப்பதினால் தகுதியில்லாத நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு நாளைக்கு பிரிவுக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சர்ச்சைகள் வரும். ஒரு சிலருக்கு மிக காலதாமதமாக காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஏழிலே சனி பகவான் இருப்பதினால். இருந்தாலும் அவருடைய குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் சற்று கூடுதலான முயற்சிகள் செய்தால் அற்புதமான முறையிலே திருமணம் வெற்றி அடையும். ஏழிலே சனி இருந்தால் திருமணம் ஆகாது என்பதல்ல, காலதாமதமாகும். அதே வேளையில் அவர் திக்பலத்தோடு இருக்கின்றார். வரக்கூடிய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் வளமையும் பொருளாதார மேம்பாடும் மிக்க கணவனோ அல்லது மனைவியோ அமைவார்கள் என்பதும் அடிப்படையான விஷயமாகும். அதனால் திருமணமும் உங்களுக்கு சற்று காலதாமதம் ஆனாலும் அற்புதமான முறையிலே கணவன் மனைவி வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முழுமையாக அடையக்கூடிய தனப்பிராப்தியும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் கட்டாயம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கட்டாயம் நிறைவேறும். தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே அரசாங்கத்தினுடைய உதவியும் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய தொழிலை விருத்தி புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தொழிலதிபர்களாக இருப்பவர்கள் தனது தொழிலை விஸ்தீரணம் செய்யலாம்.
குறிப்பாக வெளிநாட்டில் சென்று படிக்க வேண்டும், வேலை தேட வேண்டும் என்கின்ற நினைக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உங்களுடைய கனவு சிறிய முயற்சியிலே பெரிய அளவு கட்டாயம் வெற்றி அடையும் என்பது தமிழ் புத்தாண்டில் நடக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமையும். பலர் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர்களுக்காக ஒரு சிலர் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு தந்தையின் மூலமாகவும் தந்தை ஒருவர் தந்தையின் மூலமாகவும் தந்தையர் பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். அது உங்களுக்கு தேவையான பாகங்கள் உங்கள் வீடாகவோ கழனியாகவோ அல்லது நகைகளாகவோ பணங்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் இஷ்ட இஷ்ட தேவ இஷ்ட தெய்வங்களையும் கங்கை, காவேரி, கங்கை போன்ற கங்கை, கயா போன்ற புனித நதிகளுக்குள் நதிகளில் சென்று நீராடக்கூடிய பாக்கியம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். பலருக்கு ஆன்மீக தேடல்களும் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். கேது தசை ராகு தசை நடப்பவர்களுக்கு அப்படிப்பட்ட பலன்கள் இந்த புத்தாண்டில் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் வெற்றியும் பல வகையில் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் செய்ய வேண்டியது சுறு சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் சுறுசுறுப்பாக நீங்கள் உழைக்க ஆரம்பித்தால் உங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. மிகப்பெரிய அளவிலே வெற்றியை நீங்கள் கட்டாயம் தக்க வைத்துக் கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களுக்கும் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக்னஸ் பலவீனமே சோம்பேறித்தனம் தான். அதை விட்டொழித்தால் வெற்றி உங்களை கட்டாயம் கதவு தட்டும். நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவ திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.